அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவரோடு பயணித்து அவரோடு இருந்த அந்த நினைவுகளை பெண்ணாடத்தைச் சேர்ந்த மூத்த அரசியல் பிரமுகர் M.A. புரட்சிதுரை அவர்களை இந்த நேரத்தில் சந்திப்பது மகிழ்ச்சி அடைகின்றோம். இது ஒரு வரலாற்று பதிவாக இருக்கும் என்பதை தெரிவித்து அவரோடு ஒரு சிறிய அவருடைய சில நினைவுகளும் சில குறிப்புகளும் தற்போது.
இனிய நண்பர்களே, உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வகையில் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் கூட. நீங்கள் ஒரு நல்ல மனிதரை, ஒரு தலை சிறந்த மனிதரை, மக்களால் மட்டுமல்ல மண்ணும் விண்ணும் உள்ளவரை வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதரை, இழப்புகள் என்று சொன்னால் உயிரை கொடுக்கவும் தயங்காத அந்த உயர்ந்த உண்ணம் எண்ணம் கொண்ட உத்தமரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி அவர் எப்பொழுது பிறந்தார் என்ற கேள்வியை நீங்கள் வினாவியிருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே நாடக கலையில் கால் பதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே திரையுலகத்தில் புரட்சித் தலைவர் கால் பதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே கதாநாயகனாக முடிந்தளவு உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசியலில் கால் பதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பரங்கிமலை தொகுதியிலே நின்று சட்டமன்ற உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே தனித்து தமிழகத்தின் முதலமைச்சராக ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே இந்த மண்ணை விட்டு மறைந்தார். மக்கள் இதயங்களில் நிறைந்தார். அவருடைய வீட்டு எண் ஏழு, அவருடைய கதவு எண் ஏழு, அவருடைய எம்ஜிஆர் வைத்திருந்த கார் எண் ஏழு, தலைவர் ராசி எண் ஏழு. ஆக ஏழு என்பதே தலைவருக்கு நிரந்தரமான ஒரு எண்ணாக அமைந்தது. அந்த எண்ணின் அடிப்படையிலே ஏழை எளியவர்களுக்கு தன்னால் இயன்ற நலத்திட்டங்களையும் தன்னால் இயன்ற உதவிகளையும் செய்து இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்கள் எட்டு ஏழு வள்ளல்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அதில் நம்முடைய கண்களுக்கு தெரிந்த ஒரு வள்ளல் ஏழாவது வள்ளல் என்று சொன்னால் கதையா மிகையாகாது. எட்டாவது வள்ளலாக தமிழகத்தை வலம் வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூறி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இங்குள்ள மக்கள் அனைவரும் அழைத்தார்கள். எப்படி? புரட்சித் தலைவர் சினிமாவில் கால் பதித்த பிறகு அவருக்கு புரட்சி நடிகர் என்ற ஒரு பட்டத்தையும் நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழகத்தினுடைய தலை சிறந்த தலைவர் என்ற கலைஞர் அவர்களும் கொடுக்கப்பட்ட பட்டம் மக்கள் திலகம் என்று ஒரு பட்டம் கொடுத்தார்கள். மக்கள் திலகம் என்றால் சாதாரண விஷயமா அல்ல. இதுவரைக்கும் உலகத்தில் எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு பட்டம் தந்தை பெரியார் அவர்களால் கொடுக்கப்பட்டது எம்ஜிஆருக்கு. தந்தை பெரியார் அவர்கள் சினிமா பார்ப்பதில்லை. எம்ஜிஆர் படத்தை ஒரே ஒரு படத்தை பார்த்தார்கள். நாடோடி மன்னன் திரைப்படத்தை பார்த்துவிட்டு மக்கள் திலகம் என்று பெயர் சூட்டினார்கள். அதோடு மட்டுமல்ல, சினிமாவென்றால் என்னவென்றே தெரியாது. பொன், பொருள், பெண் என்று எதையுமே நாடாத ஒரு மாமனிதர் இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர்தான் ஐயா கிருபானந்த வாரியார். அவரால் கொடுக்கப்பட்ட பட்டம் பொன்மனச் செம்மல். அது மட்டுமல்ல, இந்நாட்டின் அரசால் அந்நாட்டு பெர்னசார் அறிவுலக மேதை காஞ்சி புத்தர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எம்ஜிஆரை என் இதய கனி என்று சொன்னார்கள். புன்னகை மன்னன் என்று சொன்னார்கள். கழகத்தின் முன்னோடி என்று சொன்னார்கள். பணம் பத்திரங்கள் தேவையில்லை, என் தம்பி எம்ஜிஆர் முகத்தை காட்டினால் போதும், முப்பது லட்சம் தேவையில்லை, முப்பது லட்சம் வாக்குகள் வரும் என்று பெருமையோடு அழைத்தவர் பேரறிஞர் அண்ணா. புரட்சி தலைவர் என்று நம்முடைய கழகத்தினுடைய முக்கிய பிரமுகரான கே ஏ கே கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த பட்டத்தை வழங்கினார்கள். காரணம், இந்த சமூகத்தை புரட்டி போட்டவர் அவர். பதினாறாயிரம் நியாய விலைக் கடைகளை திறந்து வெளி மார்க்கெட்டிலே ஏறுகின்ற விலைவாசியை குறைத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஒரே இரவிலே பனிரெண்டாயிரம் மணியார்களை அப்புறப்படுத்திவிட்டு பொதுவாக கொண்டு வந்தவர் எம்ஜிஆர்.
அனைத்து ஜாதியினரும் வர வேண்டும் என்று நினைத்தவர் எம்ஜிஆர். ஒரே நாளிலே சத்துணவு கொடுத்து கல்வியை உயர்த்த வேண்டும், ஏழை குழந்தைகளுக்கு படிக்கிற வாய்ப்பை தர வேண்டும் என்று சொன்னவர் எம்ஜிஆர். அதனால் அவரை அண்ணா அவர்கள் என் இதயக்கனி என்று எடுத்து இதயத்திலே வைத்துக் கொண்டார். அதன் பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு பெயர் இருந்தது. எம்ஜிஆர் எந்த ஒரு நிலையிலும் நடிப்பதற்கு, எந்த படத்தில் நடிப்பதற்கும் எந்த ஸ்டுடியோவுக்குள்ளார சென்றாலும் அங்கே வாத்தியார் வந்து விட்டார், வாத்தியார் வந்து விட்டார், வாத்தியார் வந்து விட்டார் என்று தான் அங்குள்ள அத்தனை நடிகர்களும் வாத்தியார் என்ற பட்டத்தை சொல்லித்தான் அழைப்பார்கள். எம்ஜிஆர் வந்து விட்டார் என்று பெயர் சொல்ல மாட்டார்கள், தலைவர் வந்து விட்டார்கள் என்று சொல்ல மாட்டார்கள். அனைத்து துறையிலும் சரி, அவர் எதை எடுத்தாலும் சரி, கதை எழுதுவார், இயக்குவார், நடிப்பார், பட்டம் பெறும் பாட்டு எழுதுவார், பாட்டும் படிப்பார். அத்தனை பெயர்கள், அத்தனை திறமையும் கொண்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதனால் அவரை வாத்தியார் என்று அழைத்தார்கள். அவர் உடன் பிறந்த அண்ணன் அருமை சகோதரர் சக்கரபாணி அவர்கள் அவரை பெரியவர் என்றும் நம்முடைய புரட்சித் தலைவரை சின்னவர் என்றும் அனைவரும் அழைப்பார்கள். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், எம்ஜிஆர் வந்துவிட்டார் என்று சொன்னாலே அனைவருமே ஒரு ஆர்ப்பாட்டத்தோடு இருப்பதற்கு காரணம், தன்னோடு நடிப்பவர்கள், திரையரங்கை கூட்டுபவர்கள், விளக்கு போடுபவர்கள், சீனடிப்பவர்கள், தச்சர்கள், பெயிண்டர்கள், எத்தனை பேர்கள் அங்கு வேலை செஞ்சாலும் ஆயிரக்கணக்கான பேரும், அத்தனை பேருக்கும் அவருடைய இல்லத்திலிருந்தே உணவு வந்துவிடும். உணவு என்றால் சாதாரண உணவு இல்லை, மீன் இருக்கும், கறி இருக்கும், முட்டை இருக்கும், என்ன கருவாடு இருக்கும், என்ன வேண்டுமானாலும் இருக்கும். அதை கொடுத்து அனைவரும் உண்டாதான் தானும் உண்ணுவார். சாப்பிட்டீங்களா என்று கேட்பது அவருடைய பழக்கம். அதனால் எம்ஜிஆரை யாருமே பெயர் சொல்வதில்லை, அவரை அப்படித்தான் அழைப்பார்கள், சின்னவர் என்று. அப்படிப்பட்ட நடிகர் கொடுத்த பட்டம் சின்னவர். அடுத்தது, இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய பட்டம் யாருக்கு கிடைக்கும் என்றால், மக்களுக்கென்று வாழ்ந்து மக்களுக்காகவே மடிகின்ற ஒரு தலைவனுக்குத்தான் பாரத் ரத்னா என்கிற ஒரு பட்டத்தை கொடுப்பார்கள். அதை பெற்றார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு திரு தேவர் அவர்கள், சின்னப்ப தேவர் அவர்களை கையாண்டு அவர் மூலமாக பல தொழில்களை பெற்று பல்வேறு படங்கள் நடித்து வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததினால் என் முருகக் கடவுளே எம்ஜிஆர் என்று சொல்லி, முருகன் ஐயா வந்துட்டார்களா, முருகன் என் சுவாமி வந்து விட்டதா என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள் அவருக்கு. அடுத்தது வள்ளலெல்லாம் வள்ளல், வள்ளலுக்கெல்லாம் வள்ளல் என்றால் ஏழு வள்ளலுக்கு பிறகு எட்டாவது வள்ளலாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வாரி வழங்கினார். காலிலே செருப்பில்லாதவர்களுக்கு செருப்பு தர வேண்டும், மழை மழையிலே நனைகின்ற ரிக்ஷா ஓட்டவர்களுக்கு மழை கோட்டு தர வேண்டும், ஒவ்வொரு வண்டி இருக்கிற மனிதனுக்கும் ரோட்டிலே சாக்க காலிலே கட்டிக்கொண்டு தார் ஊத்துகிறானே அவனுக்கு செருப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு கிடைக்கப்பட வேண்டும். விவசாயிகள் இந்த உலகத்தில் இந்த நாட்டின் முதுகெலும்பாக வரப்பட வேண்டும், அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்ன ஒரே காரணத்தினால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எட்டாவது வள்ளலாக இந்த நாடு கருதப்பட்டது, வள்ளல் என்று பாராட்டியது. அகில இந்திய அண்ணா திமுகவுக்கு என்ற ஒரு இயக்கத்தை துவக்கி அந்த இயக்கத்தினுடைய தலைவராக வந்தார். அது மட்டுமல்ல, கட்சியினுடைய தலைவராக வந்தது மட்டுமல்ல, தமிழக முதல்வராகவும் வந்தார். தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்து தன்னுடைய முதல் கையெழுத்து போட்டதே ஏழை எளிய மக்களுடைய வாழ்நிலைக்கு ஏற்றவாறு போட்டார்கள். குறவனுக்கு, மலஜாய் மக்களுக்கு, கல்லுடைப்பவர்களுக்கு, கண்ணுக்கு தெரியாம சாட்டையடி அடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு, ஈஞ்சி மரம் வெட்டுவர் கட்டுபவர்களுக்கு போன்ற ஆதரவற்ற அனாதைகளுக்கு, ஆதரவற்ற அந்த மக்களுக்கு அனைவரும் இந்நாட்டு மன்னர்கள் நீங்கள், உங்களுக்கும் வாழ்வு உண்டு, உங்களுக்கு இந்த நாட்டில் உரிமை உண்டு என்று சொல்லி வாக்குரிமை கொடுத்து காத்தது முதல் கையெழுத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். டபுள்ஸ் போகலாம், விளக்கில்லாம போகலாம் என்று அறிவித்தது எம்ஜிஆர். செவன்டி ஃபைவ் கேஸுங்கிறது தள்ளுபடி செஞ்சது எம்ஜிஆர். இந்த நாட்டிலே அவர் செய்யாத சாதனைகளே கிடையாது. அனைத்தும் கடைசி மக்களுக்குத்தான். டீக்கடையிலே டீ அடிப்பவன் தான் அவருக்கு முக்கியமான தலைவன். ஒவ்வொரு கடையிலும் வேலை செய்யக்கூடிய கனிதமான மனிதர்கள், ரோட்டிலே வண்டிழிப்பவன், ரோட்டிலே தார் ஊத்துபவன், இங்கே டீ கடையிலே வேலை செய்பவன், காட்டிலே கழனியிலே வேலை செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரும், மரம் வெட்டுபவன், ஏன் செங்கல் தூக்குவன், மணல் தூக்குவன், இப்படி கட்டுமான பணிகளிலே ஈடுபடுகின்றவர்களெல்லாம் புரட்சி தலைவர் இதயத்திலே இருந்தார்கள். அதனாலதான் புரட்சி தலைவர் இந்த நாட்டுக்கு அவர் தலைவராக முடிஞ்சது, முதல்வராக முடிஞ்சது. அந்த தலைவரோடு நானும் பயணித்தேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருஷம் எழுபத்தி மூணாம் வருஷம் நான், அவர், இன்னும் நான்கு தலைவர்கள் கொண்டு நாங்கள் ஐந்து பேர் திறந்த ஜீப்பிலே நாங்கள் இரட்டைவர்களை கையை காட்டிக் கொண்டு நாங்கள் ஆட்டி வந்தோம். அதன் பிறகு திண்டுக்கல்லிலே இடைத்தேர்தல் வரும்பொழுது பாராளுமன்றத்திற்கு மாயாத்தேவரை நிற்க வச்சு நாங்கள் ரெட்டலை சின்னத்தை எங்களுக்கு சுயேட்சையாக அன்னைக்கு தேர்தல் ஆணையம் தந்தது. ரெண்டு இலையை அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அன்னைக்கு இலையை கிழித்தெறிய போகிறோம், இலை உதிர போகிறது, வேலை காய போகிறது, இலையெல்லாம் ஒரு சின்னமா, இலை என்று கொச்சைப்படுத்தினவர்கள் மத்தியிலே மகத்தான வெற்றி பெற்று இன்றைக்கு வெற்றிலையாக இன்னமும் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவனோடு நெருக்கமாக இருக்கின்ற வாய்ப்பினை பெற்ற நான் இந்த நேரத்தில் உங்களிடத்திலே அதை நினைவூட்டி, நீங்கள் தலைவரோடு இல்லை என்றாலும் தலைவருடைய திட்டத்தில் சத்துணவாக, சீருடையாக, சைக்கிளாக, லேப்டாப்பாக, இன்னும் எண்ணற்றவோ அத்தனையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதன் மூலமாக தலைவரோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.